மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டு மாணவர்களை வஞ்சிக்கிறாங்க, நிதி கொடுக்காம இருக்கிறதுனால தமிழ்நாட்டு மாணவர்களுடைய பள்ளி மாணவர்களுடைய கல்வியானது கேள்விக்குறியாகுது அப்படின்லாம் சொல்லிட்டு தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் மத்திய அரசை வந்து கேள்விக்கணைகளால தொடுத்து கொண்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்மளுடைய உதயநிதி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, dharmendra pradhan அவர்கள் இந்தியை வந்து திணிக்கிறாங்க, PM Sri திட்டத்தின் மூலியமாக இந்தி திணிக்க முயற்சி பண்றாங்க, ஒரு காலமும் தமிழ்நாடு இந்தியை வந்து ஏத்துக்காது, தமிழ்நாட்டு மக்களை தீண்டுவது தீயை, தமிழ்நாட்டு மக்களை சீண்டுவது தீயை தீண்டுவதற்கு சமம் அப்படின்னு பராசக்தி வசனத்தெல்லாம் எடுத்து நம்மளுடைய துணை முதல்வர் அவர்கள் மத்திய அரசுக்கு கண்டனங்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த PM Sri திட்டம்னா என்ன, ஏன் மத்திய அரசாங்கம் அந்த 2000 சொச்சம் கோடியை வந்து ஒதுக்காம வச்சிருக்காங்க, இதன் மூலியமாக நடக்கக்கூடிய அரசியல் என்ன, மும்மொழி கொள்கை அதாவது இந்திய வந்து தமிழ்நாடு கண்டிப்பாக எதிர்க்கணுமா, மக்களுடைய மனநிலை என்னவாக இருக்கு அப்படின்றதெல்லாம் குறித்து தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மத்திய அரசாங்கம் 2022ஆம் ஆண்டு PM Sri அப்படின்ற இந்த திட்டத்தை வந்து கொண்டு வராங்க. இதனுடைய ஃபுல் ஃபார்ம் என்னன்னு கேட்டீங்கன்னா PM school for rising India அப்படின்றதான் இதனுடைய ஃபுல் ஃபார்ம். இதை 5 வருட திட்டமாக அவங்க கொண்டு வராங்க. new education policy 2020 இருக்கு இல்லையா, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி இந்தியா முழுக்க 14,500 மாதிரி பள்ளிகளை வந்து அவங்க உருவாக்க முயற்சி பண்றாங்க. இதற்காக அவங்க ஒதுக்கிய ஃபண்ட் அப்படின்றது 27,360 கோடி இந்த 5 வருஷத்துக்கு. இந்த 5 வருஷம் தான் அவங்க வந்து இந்த new education policy implement பண்ணி ஒரு 14,500 பள்ளிகளை இந்தியா முழுக்க வந்து உருவாக்குறாங்க. இதுல வந்து என்ன மாதிரியான பள்ளிகளை அவங்க தேர்வு பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசு பள்ளிகள், அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகள், கேவி நவோதயா போன்ற பள்ளிகளையும் வந்து அவங்க தேர்வு பண்றாங்க. இந்த திட்டத்துக்கு வந்து எப்படி ஃபண்ட் ஒதுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்திய அரசாங்கம் 60% மாநில அரசாங்கம் 40% ஃபண்டு ஒதுக்குறாங்க. ஜம்மு காஷ்மீருக்கு 100% ஃபண்டையும் மத்திய அரசாங்கமே கொடுக்குது. இப்படியான ஒரு திட்டம் வந்து உருவாக்கப்படுது. இப்போ 2022ல இந்த ஸ்கீமானது மத்திய அரசு அறிமுகப்படுத்துறாங்க. 2024ஆம் ஆண்டு மத்திய கல்வித்துறை செயலாளருக்கு நம்முடைய அப்பொழுதைய தலைமைச் செயலராக இருந்த திரு சிவதாஸ் மீனா அவர்கள் ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்தில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த PM Sri திட்டத்தை நாங்கள் அமல்படுத்த MOU, அதாவது புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல கையெழுத்து போட தயாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போன ஆண்டு 2024ஆம் ஆண்டு அப்பொழுதைய தலைமைச் செயலாளர் அவர்கள் ஒரு கடிதத்தை எழுதுறாங்க. ஓகே, இந்த கடிதம் எழுதுறாங்க, அது அப்படியே கிடப்புல கிடக்கு. புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தி தானே இது கொண்டு வராங்க. அதனால மும்மொழி கொள்கையை வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி பள்ளிகளில் வந்து நம்ம அமல்படுத்தி ஆகணும். அரசு பள்ளிகளும் இதுல தேர்வாகி, அதாவது மாதிரி பள்ளிகளாக கொண்டு வர போறதுல இந்த 14,500 பள்ளிகள்ல அரசு பள்ளிகளையும் வந்து மத்திய அரசாங்கம் தேர்வு பண்றதுனால மும்மொழி கொள்கையை நம்ம அனுமதிச்சிட்டா அது வந்து அந்த நம்ம கல்விக் கொள்கைக்கே எதிராக இருக்கும் அப்படின்னு மத்திய அரசாங்கத்துக்கு திமுக இந்த MOUல கையெழுத்து போடாம கொஞ்சம் இழுத்தடிக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மத்திய கல்வித்துறை அமைச்சர் திரு dharmendra pradhan பத்திரிகையாளர்கள்கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணா மட்டும்தான் எங்களால் ஃபண்ட் ரிலீஸ் பண்ண முடியும். ஏன்னா சட்டம் அப்படி இருக்கு. நாங்கள் ரிலீஸ் பண்றோம் பண்ணல அப்படின்னு ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய விருப்பு வெறுப்புக்கு உட்பட்டது கிடையாது. சட்டத்துல என்ன இருக்கோ அதை நாங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும். இந்த PM Sri திட்டத்தை வந்து அவங்க ஏத்துக்கணும். அது மட்டும் இல்லாம புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை மற்ற மாநிலங்கள் ஏற்றுக்கொண்டது போல அவங்களும் ஏத்துக்கிட்டா மட்டும்தான், அதாவது தமிழ்நாடு அரசும் ஏத்துக்கிட்டா மட்டும்தான் இந்த ஃபண்டை வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ண முடியும். வேற வழி கிடையாது. கான்ஸ்டிடியூஷன் அப்படிதான் இருக்கு. அவங்களும் அதுக்கு உட்பட்டவங்க தான், அதாவது தமிழ்நாடு அரசும் அதுக்கு உட்பட்டவங்க தான், நாங்களும் அதுக்கு உட்பட்டவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு dharmendra pradhan அவர்கள் ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. இது வந்து பெரிய விஷயமாக தமிழ்நாட்டில் வந்து பேசப்படுது. மும்மொழி கொள்கையை வந்து மத்திய அரசாங்கம் இந்த PM Sri திட்டத்தின் மூலியமாகவும் புது கல்விக் கொள்கை திட்டத்தின் மூலியமாகவும் திணிக்க முயற்சி பண்றாங்க. அது ஒரு காலமும் நடக்காது, நாங்கள் அதை ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு X தளத்துல முதலமைச்சர் stalin அவர்கள் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க. திமிர்தனமான பேச்சு இது, ரொம்ப எதேச்ச அதிகாரமான பேச்சு, மத்திய அமைச்சருடைய பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய முதலமைச்சருடைய தன்னுடைய கண்டன அறிக்கையை X தளத்துல அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. இதே போல வந்து udhayanidhi stalin அவர்கள் பதிவு பண்ணியிருந்தாங்க, மற்ற திமுக முன்னோடிகள்லாம் பதிவு பண்ணியிருந்தாங்க. அதே போல எதிர்கட்சி தலைவர் அவங்கவுங்கன்னு எல்லாருமே வந்து மத்திய அரசாங்கத்தை வந்து சாடி தங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. தமிழ்நாட்டு அரசுக்கு ஒரு நிதி ஒதுக்கணும் இல்லையா, அது வந்து SSA திட்டம், அந்த திட்டத்தின் மூலியமாகத்தான் நிதி வந்து ஒதுக்கப்படணும். அதுதான் ஒதுக்காம மத்திய அரசாங்கம் வஞ்சிக்கிறாங்க அப்படின்னு வந்து தமிழ்நாடு அரசாங்கம் தங்களுடைய கண்டன குரல்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த SSA திட்டம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த 2000 சொச்சம் கோடியை வந்து PM Sri திட்டத்தின் மூலியமாக ஒதுக்க வேண்டிய நிதி கிடையாது. இது SSA திட்டத்தின் மூலியமாக அந்த திட்டத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக ஒதுக்கப்படக்கூடிய நிதி. இந்த நிதியை தான் அந்த 2000 சொச்சம் கோடியை வந்து ஒதுக்காம மத்திய அரசாங்கம் தமிழ்நாடு அரசை வஞ்சிக்கிறாங்கன்னு முதலமைச்சர் அவர்கள் சொல்றாங்க. இந்த SSA திட்டம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, சமக்ரா ஷிஷா அபியான் அப்படின்றதான் இந்த திட்டத்தினுடைய ஃபுல் ஃபார்ம். இது வந்து 2018ஆம் ஆண்டு உருவாக்கப்படுது. இந்த திட்டத்தின் மூலியமாக பள்ளி கல்வியினுடைய அந்த தரம் வந்து உயர்த்தப்படுவதற்காக இது வந்து கொண்டு வரப்படுது. இதற்கு ஒவ்வொரு ஆண்டும் வந்து மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வந்து நிதி ஒதுக்குறாங்க. தமிழக அரசாங்கம் புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கல. ஆனாலுமே வந்து அதுக்கப்புறமும் 2020க்கு அப்புறமும் 20க்கு புதிய கல்விக் கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அதுக்கு பிறகும் வந்து இந்த SSA திட்டத்தின் மூலியமாக நிதியானது ஒதுக்கப்பட்டுட்டே இருக்கு. ஆனா இந்த ஆண்டு வந்து கடந்த ஆண்டும் இந்த ஆண்டும் நிதி ஒதுக்கப்படலை அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கேட்கும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, PM Sri இந்த திட்டத்தில வந்து நீங்க கையெழுத்து போட்டா மட்டும்தான் இந்த நிதியை வந்து நாங்க ஒதுக்க முடியும், அதுதான் வந்து ரூல்ஸ், வேற வழி கிடையாது அப்படின்னு வந்து அவங்க தரப்புல இருந்து அவங்க கொடுக்கக்கூடிய விளக்கமாக இருக்கு. தமிழக அரசாங்கம் இந்த PM Sri திட்டத்தை நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணா மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிற மாதிரி ஆயிடும், ஸோ அது எங்களுடைய அந்த கொள்கைக்கு எதிராக அமைஞ்சிரும் அப்படின்றது தமிழ்நாடு அரசாங்கம் வைக்கக்கூடிய வாதமாக இருக்கு. இதுதான் வந்து ஓவராலாக இந்த PM Sri திட்டம் அது தொடர்பாக எழுந்திருக்கக்கூடிய அரசியல்.
அது எல்லாமே வைத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு, ஒரு முழுமைப்படுத்தி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் இந்த இருமொழி கொள்கையில உறுதியாக இருக்காங்க இல்லையா? இப்போ அரசு பள்ளிகள்ல இருமொழி கொள்கை தான் இருக்கு. அரசு பள்ளி, அரசு நிதியுதவி பெறும் பள்ளி இப்படிலாம் வந்து அவங்க இருமொழி கொள்கை தான் வந்து ஃபாலோ பண்றாங்க. தமிழ் அண்டு இங்கிலீஷ் தான் அவங்க ஃபாலோ பண்றாங்க. இது வந்து அவங்க கொள்கையாக சொல்றாங்க. தமிழ்நாட்டில் மற்ற பள்ளிகள்ல என்ன நிலை இருக்கு அப்படின்றத வந்து நான் சொல்றதை விட மத்திய கல்வித்துறை அமைச்சர் அந்த பிரஸ் மீட்லேயே வந்து dharmendra pradhan அவர்கள் சொல்றாங்க. தமிழ்நாட்டில் ஆல்ரெடி பல பள்ளிகள்ல வந்து மும்மொழி கொள்கை தான் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு சிபிஎஸ்சி, கேவி போன்ற பள்ளிகள்லாம் நிறைய பள்ளிகள்ல வந்து மும்மொழி கொள்கை இந்தி உட்பட மாணவர்கள் கற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனை வந்துருச்சு? அரசு பள்ளி மாணவர்கள் இந்தி கத்துக்கிறதா உங்களுக்கு பிரச்சனையா அப்படின்ற கேள்விகளும் dharmendra pradhan அவர்கள் எழுப்பியிருந்தாங்க. ஒரு கொள்கை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுங்க, இந்தி வந்து நம்ம படிக்கக்கூடாது, இந்தி எதிர்ப்பு தான் நம்ம கொள்கை அப்படின்னா, திமுக காரங்க நடத்தக்கூடிய பள்ளிகள்ல வந்து நிறைய சிபிஎஸ்சி பள்ளிகளாக இருக்கு. அந்த பள்ளிகள்லாம் வந்து இந்தி கற்றுக் கொடுக்க தான் படுது. அப்படி இருக்கும்பொழுது அரசாங்கம் நடத்தக்கூடிய பள்ளிகள்ல மட்டும் ஏன் இந்தி கத்துக்க ஒரு தடையாக இருக்கு அப்படின்ற கேள்வி வெகுஜன மக்கள்கிட்ட நார்மலாக இப்பொழுது எழுந்திருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கு. திமுக வந்து இப்படி அப்படின்னு பேசுவாங்களே தவிர்த்து அவங்க இந்த மொழி கொள்கையில ஸ்ட்ராங்கா இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா பிராக்டிக்கலா அவங்க ஸ்ட்ராங்கா இல்லை அப்படின்றது தான் இந்த அரசாங்க பள்ளிகளில் மட்டும் இருமொழி கொள்கையை வந்து ஃபாலோ பண்றது நம்ம ஒரு உதாரணமாக பார்க்கலாம். தாய்மொழிக்கு முக்கியத்துவம் அப்படின்றதான் சொல்றாங்க. தாய்மொழியில் கல்வி, அப்பொழுதுதான் அந்த குழந்தை முழுமையாக ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்க முடியும். அப்படி புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அந்த குழந்தைக்கு ஒரு மக்கப் பண்ணி ஒரு மனப்பாடம் பண்ணி இப்போ தேர்வுகள் எழுதுறாங்க இல்லையா, அப்படி இல்லாம புரிந்து கொண்டு அந்த குழந்தை செயல்பட்டா மட்டும்தான் அது ஒரு முழுமையடைந்த ஒரு குழந்தையாக கல்வி நிலையத்தை விட்டு வரும்பொழுது இந்த சமுதாயத்தை எதிர்கொள்ளக்கூடிய தகுதியோட வரும் அப்படின்றதுதான் கல்விக் கொள்கையில அவங்க புதிய கல்விக் கொள்கையில அவங்க சொல்ற திட்டமாக இருக்கு. தாய்மொழிக்கு முக்கியத்துவம் அப்படின்றாங்க அவங்க. இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் நடத்தக்கூடிய பல பள்ளிகள்ல, அரசு பள்ளிகள்ல, அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகள்ல எத்தனை மாணவர்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியுது? தமிழ் பிழை இல்லாம எழுத படிக்க எத்தனை மாணவர்களுக்கு தெரியுது? எத்தனை மாணவர்கள் வந்து எழுத்து பிழையோட படிக்கிறதுல நிறைய கோளாறோட படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதான் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். நானும் வந்து அரசு நிதியுதவி பெறும் பள்ளியில தான் படிச்சுட்டு வந்திருக்கேன். ஸோ அங்கே என்ன லட்சணம் அப்படின்றது நமக்கு தெரியும். தமிழ்நாடு அரசாங்கம் நிதி ஒதுக்குறாங்க, ஃபண்ட் பட்ஜெட்லேயே வந்து பெருவாரியான ஃபண்டை வந்து கல்விக்கு தான் ஒதுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் வேற விஷயம். ஆனா பிராக்டிக்கலா மாணவர்களுடைய ஸ்டேட்டஸ் என்னவாக இருக்கு? ஏதோ ஒரு மாணவர் எடுத்துட்டு இந்த பாருங்க இவங்க அரசு பள்ளியிலேருந்து தான் வந்தாங்க, பாருங்க மேலே வந்துட்டாங்க அப்படின்னு 100 பேர் இங்க வந்து முடங்கி கிடக்குறான்ல. ஒரு மாணவன் மேலே வந்தா மட்டும் அதை மட்டும் காட்டுறான்ல. 100 மாணவர்கள் இங்க இருக்காங்க, தமிழ் படிக்க தெரியல. இங்க இன்னைக்கு உலகத்தோடு நம்ம போட்டி போடணும் அப்படின்னா ஆங்கிலம் கண்டிப்பாக வேண்டும். ஆங்கிலம் வந்து எழுத படிக்க தெரியாத ஒரு சூழல் இருக்கு, தமிழ் எழுத படிக்க தெரியாத ஒரு சூழல் இருக்கு. எந்த மொழியுமே அவனால முழுமையாக கத்துக்க முடியாத ஒரு சூழல் இருக்கும் பொழுது நம்ம சும்மா பேச்சுக்கு மட்டும் தாய்மொழி மட்டும் எங்களுக்கு போதும், தாய்மொழி மட்டும் போதும், இருமொழி கொள்கை போதும் அப்படின்றது ஒரு சரியான ஒரு போக்கா இருக்குமா? சரி, இருமொழி கொள்கையில நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா குறைந்தபட்சம் அந்த இருமொழியாச்சும் அந்த ஸ்கூலை விட்டு அந்த பசங்க வரும்பொழுது கத்துக்கிட்டு வராங்களா?
ஆங்கிலம் முழுமையாக பேச கத்துக்கிட்டு வராங்களா? எழுத கத்துக்கிட்டு வராங்களா? குறைந்தபட்சம் தமிழை எழுத்து பிழை இல்லாம எழுத படிக்க கத்துக்கிட்டு வராங்களா அந்த குழந்தைங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சுத்தமாக இல்லை. அது ரொம்ப குறைவான பர்சன்டேஜ் தான் அந்த மாணவர்கள் அப்படியாக வெளியே வராங்க தவிர்த்து மற்றபடி வந்து மாணவர்களுடைய கல்வித்தரம் அப்படின்றது கம்மியாக தான் இருக்கு அப்படின்றத நம்ம கண்டிப்பாக ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். Annual status of education report 2024 ஒரு ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்றாங்க. தமிழ்நாட்டு பள்ளி மாணவர்களுடைய தரம் எப்படி இருக்கு, அவங்களுடைய அந்த படிக்கக்கூடிய விதம் எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு பண்ணி ஒரு ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்றாங்க. அந்த ரிப்போர்ட் பார்க்கும்பொழுது நமக்கு வந்து அதிர்ச்சியாக இருக்கு. 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய 60% மேற்பட்ட மாணவர்கள் வந்து 2வது வகுப்பு சிலபஸ் அந்த பாடத்திட்டத்தை கொடுத்து படிக்க சொன்னா அதை வந்து படிக்க முடியல அவங்களால தமிழ்ல அப்படின்ற அளவுக்கான ஒரு அதிர்ச்சிகரமான பல ரிப்போர்ட்ஸ் வந்து அவங்க சப்மிட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும்பொழுது தமிழ்நாட்டுல அரசு பள்ளி மாணவர்களுடைய அந்த கல்வித்தரம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம ஓப்பனா ஒரு விஷயத்தை வந்து அணுகுனா மட்டும்தான் இதெல்லாம் வந்து நம்ம சரி செய்ய முடியுமே தவிர்த்து நம்ம ஒரு ஃபிக்ஸடா நம்ம மைண்ட்ல வந்து அவங்கள எதிர்க்கணும், வேற வழி இல்லாம நம்ம எப்படி இருந்தாலும் பரவாயில்ல இதை ஆதரிச்சே ஆகணும் அப்படின்னு நம்ம ஆதரிச்சுன்னா அது மாணவர்களுக்கு நம்ம செய்கிற ஒரு துரோகமாக தான் முடியுமே தவிர்த்து மாணவர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய நன்மையாக கண்டிப்பாக முடியாது. அதனால அரசு பள்ளிகளுடைய தரம் உயர்த்தப்படணும். நல்ல கட்டடம் கட்டி கொடுக்கறதுனாலயோ நல்ல பாத்ரூம் கட்டி கொடுக்கறதுனாலே மட்டும் தரமானது உயர்ந்தது. அந்த மாணவர்களுடைய அந்த கல்வி சிலபஸை வந்து நம்ம மாத்தி அந்த கல்வி தரத்தை வந்து உயர்த்தி ஸ்கூலை விட்டு வெளியே வரும்பொழுது அந்த மாணவன் இந்த சமூகத்தை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு பக்குவப்பட்டு வெளியே வந்தா மட்டும்தான் இந்த நாடு இன்னும் சீக்கிரமாக வளரும். இப்போ தமிழ்நாட்டுல மற்ற பள்ளி மாணவர்கள் எந்த பள்ளி மாணவர்களுமே வந்து தேர்ட் லாங்குவேஜ் படிக்கல, ஹிந்தி படிக்கல அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. பரவாயில்லையே திமுக சூப்பரா செயல்படுறாங்களே அப்படின்னு நானே வந்து பாராட்டுவேன், மற்ற எல்லாருமே வந்து பாராட்ட போறாங்க. மற்ற பள்ளிகள்ல படிக்கிறாங்கல்ல, மற்ற தனியார் பள்ளிகள்ல படிக்கிறாங்க, மற்ற சிபிஎஸ்சி, கேவி போன்ற எல்லா பள்ளிகள்லயும் மாணவர்கள் படிக்கும் பொழுது ஏன் அரசு பள்ளி மாணவர்கள் வந்து படிக்கக்கூடாது, ஏன் படிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்விக்கு திமுக அரசாங்கம் சரியான விடையை கொடுக்க மாட்டாங்க. என்ன விடை கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல எங்களுக்கு இருமொழி போதும், இருமொழி போதும். அது ரைட்டுங்க. மற்ற பள்ளிகள்ல படிக்கிறாங்கல்ல, இப்ப என்ன அங்க என்ன பிரச்சனை ஆயிடுச்சு? இப்ப அரசாங்க பள்ளிகள்ல பணம் இல்லாத ஒரு ஏழை மாணவன் 3 மொழியை படிக்கிறதுல என்ன பிரச்சனை? அவன் தெளிவா படிக்க போறான் 3 மொழியை. மத்திய அரசாங்கம் NEP சொல்றாங்க தாய்மொழிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன நமக்கு பிரச்சனை? ஏன் nep ஏத்துக்கிறதுல இவ்வளோ நம்மளுக்கு தயக்கம் அப்படின்றது வந்து தெரியல. இதுக்கு திமுக மட்டும் இல்லாம மற்ற அரசியல் கட்சிகளையுமே வந்து மும்மொழி கொள்கையை வந்து நம்ம இது பண்ணுவோம் அது பண்ணுவோம். இப்போ வந்த விஜய் உட்பட எல்லாருமே வந்து இதை வந்து எதிர்க்கிற ஒரு நிலையில தான் இருக்காங்க. ஸோ சரியான போக்கா இருக்குமா அப்படின்றது வந்து நம்ம வந்து பரிசீலனை பண்ணணும் அப்படின்றது கோரிக்கையாக இருக்கு. 2024ஆம் ஆண்டு அப்பொழுதைய தலைமைச் செயலாளராக இருந்த சிவ்தாஸ் மீனா அவர்கள் முதலமைச்சர் அவர்களுடைய ஒப்புதல் இல்லாமல் கடிதம் எழுதிட்டாரா மத்திய அரசாங்கத்துக்கு.
அப்பொழுது ஏத்துக்கிறேன்னு சொல்ற நீங்க, அப்பொழுது தெரியலையா மத்திய அரசாங்கம் இந்த கொள்கையை, அதாவது புதிய கல்விக் கொள்கையை தான் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்கன்னு அப்ப தெரியலையா? அப்ப ஆராயாம சும்மா கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிட்டீங்களா? ஒரு அரசாங்கம் என்ன விளையாட்டுத்தனமாக வந்து எம்ஓயூக்கு வந்து நாங்க ஆர்வமா இருக்கோம் அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதுறீங்க. அதன் பிறகு இல்லை கிடையாது, நாங்க வந்து முடியாது அப்படின்றீங்க. அவர் கரெக்டா dharmendra pradhan அவர்கள் சொல்றாங்க, அவங்க வந்து எம்ஓயூல கையெழுத்து போடுறேன்னு சொன்னாங்க, திரும்ப ஏன் பின்வாங்குறாங்க, இது என்ன விளையாட்டா அப்படின்னு கேட்கறாங்க. ஏன் போறீங்க வர்றீங்க போறீங்க வர்றீங்க, ஏன் ஒரு தெளிவான முடிவு, ஒரு கொள்கை முடிவு கிடையாது அவங்க கிட்ட அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. நிறைய ஸ்கீமுக்கு வந்து திமுக அரசாங்கம் அப்போ கையெழுத்துலாம் போட்டாங்க. இந்த மீத்தேனு அதுக்கு இதுன்னெல்லாம் நிறைய அவங்க தான் கையெழுத்து போட்டு கொண்டு வந்தாங்க. அப்புறம் அவங்களே நாசகார திட்டம்னு சொல்லுவாங்க. அது ஒரு பக்கம் இருக்க, அப்படிலாம் கையெழுத்து போட்ட நீங்க NEPல கையெழுத்து போட்டா என்ன பிரச்சனை? NEPல கையெழுத்து போடுறதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவங்க தாய்மொழியை ஊக்குவிக்கிறாங்க. பல ஆண்டுகளாக கல்வி முறை இந்தியாவில் வந்து மாறாமையே கிடக்குது. அது வந்து புதுப்பிக்கணும் அப்படின்றது வந்து கண்டிப்பாக தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் கல்வி திட்டமானது புதுப்பிக்கப்பட்டே ஆகணும். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட 30-40 வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்த ஸ்கீம் வச்சுக்கிட்டு இன்னும் நான் அதே ஓட்டுவேன் அப்படின்னும் பொழுது உலக அளவுல தமிழ்நாட்டு மாணவர்கள், இந்திய மாணவர்கள் வந்து எப்படி போட்டி போட்டு கொண்டு வர முடியும்? அதனால ஒரு மாணவர் ரெண்டு மாணவர் வந்து மேலே வரதை மட்டும் நம்ம காட்டிட்டு இருக்கக்கூடாது. 100 மாணவர் வந்து கீழே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இந்த nep இந்த திட்டத்துல வந்து தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும் அப்படின்றது வந்து மக்களுடைய பார்வையாக இருக்கு. இந்த இந்தி திணிக்கிறாங்க, நாங்க அது எதிர்ப்புகளை திணிக்கிறதா எதிர்க்கிறோம் அப்படின்னா அந்த வார்த்தை ஜாலத்தெல்லாம் விட்டுட்டு மக்கள் ஓப்பன் மைண்டா என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத திமுக அரசாங்கம் புரிஞ்சுக்கணும். திமுகவுடைய முக்கியமான அமைச்சர்கள் நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியை வந்து நீங்க திணிச்சிங்கன்னா திரும்ப ஒரு மொழி போர் நடக்கும், அது வந்து சாதாரணமா இருக்காது, மீண்டும் ஒரு போரை வந்து நம்ம சந்திப்போம் அந்த மொழி தொடர்பாக அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. மொழி தொடர்பாக திரும்ப அந்த 65ல் நடந்த போல ஒரு பெரிய போர்க்களம் இங்கே ஏற்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய ஆர்ப்பாட்டங்கள், கண்டன பேரணிகள்லாம் ஏற்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அதை வந்து ஒடுக்கிறது திமுக அரசாங்கமாக தான் இருக்கும். திமுக நம்பி ஒரு விஷயத்துல இறங்கணும்னா அது மண் குதிரையை நம்பி ஆத்துல இறங்குறது தான்.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்ல இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கலாம்?
பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.